வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள் எலச்சிபாளையம் ஒன்றியம் மோலிப்பள்ளி அன்னமார் கோவிலில் கோவில் நிர்வாகிகள் மற்றும் மக்களுடன் சந்திப்பு. எலச்சிபாளையம் ஒன்றியத்தில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாடு திட்டம் 2025-26 கீழ் மோலிப்பள்ளி அன்னமார் கோவில் நுழைவு வாயில் முதல் பாப்பம்பாளையம் வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு நகராட்சி சார்பாக நாடார் மண்டபத்தில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மற்றும் திருச்செங்கோடு KR மஹாலில் நடைபெறும் சவர தொழிலாளர்கள் சங்க கூட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். நீலகிரி மாவட்டத்தில் அவ்வப்போது பெய்து வரும் மழையால் நீர்நிலைகள் நிரம்பி முதுமலை புலிகள் காப்பகம் முழுவதும் செழித்து காணப்படும் நிலையில் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட ஆற்றக்கரை பகுதியில் குட்டிகளுடன் குடும்பமாக ஆற்றில் இறங்கி நீர் பருகி மகிழும் யானைகள். முதுகுவலி காரணமாக சிக்லீவ் கேட்ட சங்கர் என்ற ஊழியர் அடுத்த 10 நிமிடத்தில் இதய செயலிழப்பு ஏற்பட்டு உயிரிழந்த அதிர்ச்சி. புகைப்பிடித்தல், மது அருந்துதல் உள்ளிட்ட எந்த பழக்கங்களும் இல்லாத ஆரோக்கியமான ஒருவரின் இந்த திடீர் மரணம் தன்னை பெரிதும் பாதித்ததாக முதலாளி KV Iyer X தளத்தில் வருத்தம் தெரிவிப்பு. உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப்பில் 1000 மீட்டர் ஸ்பிரிண்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளம் வீரர் ஆனந்த்குமார் வேல்குமார் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை. இதன் மூலம் ஸ்பீட் ஸ்கேட்டிங்கில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். அவர் இதே சாம்பியன்ஷிப்பில் 500 மீட்டர் ஸ்பிரிண்ட் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. புதிய மாருதி விக்டோரிஸ் காரின் விலை விபரம் வெளியானது. 1.5 litre NA smart hybrid petrol 5MT ஆரம்ப விலை ரூபாய் 10.49 லட்சத்தில் தொடங்குகிறது. ஆன்லைன் சூதாட்ட செயலி பண மோசடி வழக்கில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் யுவராஜ் சிங்கிற்கு அமலாக்கத்துறை சம்மன். செப்டம்பர் 23ஆம் தேதிக்குள் விசாரணைக்கு ஆஜராகுமாறு உத்தரவு. காசாவில் இனப்படுகொலை நடந்து வருவதாக ஐநாவின் விசாரணை ஆணையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. 2023 அக்டோபர் முதல் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை அழிக்கும் நோக்கத்துடன் இஸ்ரேல் செயல்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. ஐபோன் 17 Pro Max மாடலின் காஸ்மிக் ஆரஞ்சு நிற மாடலுக்கு இந்தியா மற்றும் அமெரிக்காவில் அதிக வரவேற்பு. முன்பதிவு தொடங்கிய 3 நாட்களில் விற்று தீர்ந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.